இந்த வீடியோவும் பாருங்கள். அப்படியே நான் ஒரு சின்ன அட்வைஸும் சொல்கிறேன், அதுவும் கேளுங்க. அதாவதுங்க, ஒரு இடத்துல நான் இப்போ ஒரு வேலை செஞ்சேன். இந்த வேலைக்கு எனக்கு வேறு ஆள் வந்து அந்த கொஞ்சம் வேலை கொடுத்தான். ஆ வேலை கொடுக்கக்குள்ள அவன் எனக்கு அஞ்சு ரூபாயா கொடுத்தான். புரியுதுங்களா? அவன் எனக்கு அஞ்சு ரூபாயா கொடுத்தான். அப்படி இருக்கக்குள்ள அவனும் வேலை செஞ்சேன் கூட மாடா. என்ன கூட மாடா வேலை செஞ்சேன் நான் அவன் வேலையும். அப்போது அவன் கேட்குறான், கரண்ட்டு நான் கொடுத்தேன், நான் இவ்வளோ தான் காசு கொடுப்பேன்னு சொல்கிறான். புரியுதுங்களா? இவ்வளோ தான் கொடுப்பேன்னு அவன் சொல்ல வர்றான். பாருங்கள் உலகத்தில் எப்படிலாம் இருக்கிறாங்கன்னு. ஆனால் ஆள் வந்து கேரளாக்காரன். அந்த மாதிரி பேசுனது அவன் கேரளாக்காரன். ஆமாம், அவன் கேரளாக்காரன். அந்த மாதிரி பேசின ஆள். எவ்வளோ தூரத்துக்கு நல்லவனாக இருக்கிறாங்க பார்த்தியா உலகத்தில் மனுஷன் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் சொல்கிறது உண்மைதான். நான் ஒன்று கூட பொய் சொல்லணும் அவசியம் இல்லை எனக்கு. ம் பொய் சொல்லணும் அவசியம் இல்லை. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நான் ஒன்று ஒன்று தெரிஞ்சு நானே இப்போ வந்து நிறைய வழியே தேடின்னு கிடக்கிறேன் பார்த்தியா. அதாவது ஆதித்து வேலை நான் செஞ்ச வேலையில் எனக்கு இந்த அனுபவம்லாம் எனக்கு தெரியாது. எப்படி இந்த அனுபவம்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு அனுபவமும் நம்மளுக்கு வந்து தெரியுதுனாக்கா இப்போ வெளியே ஏறினால எனக்கு தெரியுது என்னான்னு. அதாவது உள்ளே உட்காந்து இருக்கிற மனுஷன் வெளியே வந்த நான் வெளியே வந்து இப்படி தான் தெரியுது மக்கள் இப்படிலாம் இருக்கிறாங்கன்னு. இல்லைனாக்கா எனக்கு எப்படி தெரியும்? எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் நான் நினச்சின்னு தான் கடந்திருப்பேன். பாருங்கள், ஒரு ஒரு இது கூட நான் அழுத்தமாக தெரிஞ்சு வச்சுன்னு தான் இந்த வீடியோலாம் எடுக்கிறது. நான் அழுத்தமாக தெரிஞ்சு போச்சு. அவ்வளோ தூரத்துக்கு பப்ளிக் வாலின் பஹ்ரைனில் வாழ்ந்து நடக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் கரண்ட்டு கொடுக்கலைங்க அவங்க. பத்து நிமிஷம் கூட ஆயிருக்காது. அதுக்கு என்கிட்ட சார்ஜ் வாங்கினது அவன் எவ்வளோ தெரியுமா? ஏழு ருப்பியா வாங்கினான். பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன்ல. இப்போது இந்த வீடியோ வந்து காமிக்கிறது ஒரு விஷயம் இல்லை. இப்போது இந்த தெருவில் நாம் ரிட்டேனு வர்றது இருக்கும், புரியுதுங்களா? அப்போது கணக்கு கூட்டிக்குங்க. அந்த வழியிலேருந்து இந்த வழியில் நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆக போகிறேன். இதுவும் பார்த்துக்குங்க, புரியுதுங்களா? இந்த வழியிலேருந்து ஏறினாக்கா சுற்றி பார்த்துட்டு ரவுண்டு அடிச்சுட்டு வருவேன். எக்ஸாம்பிளாக இந்த வையே பார்த்துக்குங்க எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு. ஃபைவ் எம்எம் இன்ச் கேமராவில் வச்சிட்டுருக்குறான். இந்த வையே பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு, புரியுதுங்களா? ஒரே ரவுண்டு அடிச்சுட்டு வரணும்.